Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான lunch recipe பார்க்க போகிறோங்க. இந்த லஞ்சு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட லஞ்ச் பாக்ஸில் மிச்சம் வைக்க மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த lunch box recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கொண்ட கடலையும் பட்டாணியும் இருந்துச்சுன்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியை விட அதிக சத்துக்களும் சுவையும் நிறைந்த இந்த கொண்டக்கடலை பட்டாணி பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எப்பவுமே biriyani நம்ம செய்யும் போது வெங்காயத்தை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் biriyani நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதும் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொண்டக்கடலை 100 கிராம் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை சேர்க்குறேன். இது நான் 1.5 நாள் ஊற வச்சதுனால நல்லா முளை கட்டி வந்துருச்சுங்க. நீங்கள் நார்மலாக ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு கூட கொண்டக்கடலை சேர்த்துக்குங்க. இப்போ பட்டாணி வந்து பச்சை பட்டாணி 100 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். கொண்டக்கடலை பச்சை பட்டாணி ரெண்டுமே 100 100 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மிலே தாங்க இருக்குது. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். காரத்துக்கு 1 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 2 டம்ளர் அரிசி, பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்க்கிறேன். அரிசியை பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசி சேர்க்கிற மாதிரி இருந்தால் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் புதினா மல்லி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன், பொடியை கட் பண்ணி. நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே கூட புதினா மல்லியை சேர்த்துக்குங்க. இப்போ புதினா மல்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரிசியை ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்குறேன். இப்போ பாஸ்மதி அரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசியை ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசி தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுற்றிருந்து மேலே சேர்த்துக்குங்க தம் போடும்போது. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் விட்டு விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டாணி கொண்ட கடலை biriyani ரொம்ப சத்துக்களும் சுவையும் அதிகம் மிகுந்த இந்த பட்டாணி கொண்ட கடலை biriyani ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட மிக்ஸ் பண்ணும்போது சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சைடிஷ் கூட கேட்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு ஆனியன் ரைத்தா மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. ஒரு பருக்கு சாதம் கூட மீதி வைக்க மாட்டாங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி சாதத்தை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த lunch recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.